NPNK நல்லதை பகிர்வது நம் கடமை நண்பர்கள் மன்றம். 2015ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி நல்லதை பகிர்வது நம் கடமை வாட்ஸ்அப் குழுவாக தொடங்கப்பட்ட இந்த அமைப்பு இப்பொழுது நல்லதை பகிர்வது நம் கடமை நண்பர்கள் மன்றம் என்ற பெயரில் தற்போது பல கிளைகளாக பரவி பல குழுக்களாக ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகிறது. ஆரம்ப கட்டத்தில் மற்ற குழுக்களைப் போல ஜாதி மதம் உள்ளிட்ட கருத்துக்களை சுமந்து வரும் செய்திகளுக்கு அப்பாற்பட்டு தனித்துவமாக மக்களுக்கு பயன் தரும் பல நல்ல தகவல்களுடன் பல நல்ல தகவல்களை பகிர்ந்து வந்ததால் நல்லதை பகிர்வது நம் கடமை குழு என்று பெயர் பெற்று அதன் ஆங்கில வடிவத்தின் சுருக்கமான NPNK என்ற பெயரில் இயங்கி வந்த இந்த குழு தொடர்ந்து மனமகிழ் மன்றம் குழு என்கிற பெயரில் பரபரப்பான வாழ்க்கையிலிருந்து ரிலாக்ஸ் செய்வதற்கு ஏதுவாக பயணங்களை ஒருங்கிணைக்கும் குழுவாகவும், உதவும் மனங்கள் என்ற குழுவில் மாதந்தோறும் ஒவ்வொருவரும் 100 ரூபாய் அல்லது அதற்கு மேல் அவர்களின் விருப்பத்திற்கேற்ப செலுத்தி கல்வி கட்டணம் முதல் திருமணம் வரை பல்வேறு நலத்திட்ட பணிகளை சத்தமில்லாமல் பல நூறு பேருக்கு செய்து இதுவரை 8 லட்சத்திற்கும் மேற்பட்ட பண பலன்களை பல மக்களுக்கு வழங்கி வந்திருக்கிறது. இந்த வருடமும் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய்க்கு அதிகமான உதவிகள் பல்வேறு நபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. அதுபோல் வேலை வாய்ப்புகளை பெற்றுத்தரும் வேலைவாய்ப்பு மையம், பல அறிவியல் விஷயங்களை சிந்தித்து பயிற்சி செய்து பார்க்க நம்மால் முடியும் குழு, உள்ளூரில் தொழில் செய்பவர்களின் தொழில் பரிமாற்றத்திற்காக நம்ம சந்தை குழு, பேச்சு, நாடகம் மற்றும் பல்வேறு கலைத்திறமைகளை வளர்ப்பதற்காக NPNK கலை பண்பாட்டு மன்றம். இந்த குழுவின் மூலம் பல்வேறு நபர்கள் இன்று நடிப்பு, கவிதை, நாடகம், மேடை பேச்சு, பட்டிமன்ற மேடைகள் என்று பலவற்றில் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். NPNK நம்மால் முடியும் குழு மூலம் உயர்கல்வி கற்க விரும்பும் மாணவ மாணவியருக்கு வழிகாட்டுதல்களை வழங்கி வந்தோம். அதுபோல NPNK வேலைவாய்ப்பு குழுவின் ஒரு அங்கமாக ஜோகோ நிறுவனத்தின் மூலமாக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்தில் உள்ள +1 +2 படிக்கும் மாணவர்களை தேர்வு செய்து கிட்டத்தட்ட 10,000த்திற்கும் அதிகமான மாணவர்களுக்கு மாதிரி தேர்வு நடத்தி அதிலிருந்து 55 மாணவர்கள் இரண்டாம் சுற்றுக்கு தேர்வாகி அதிலிருந்து 14 மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க துணை புரிந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் பல பெண்களுக்கு கைவினை தொழில், அழகுக்கலை பயிற்சி, ஆரி ஒர்க் போன்ற பயிற்சிகளை தொடர்ந்து கட்டணமின்றி வழங்கி அவர்களுக்கு மத்திய அரசின் சான்றிதழையும் பெற்றுத் தந்து கொண்டிருக்கிறது. இன்று அந்த பயிற்சிகளை பெற்ற பல பெண்கள் பல்வேறு துறைகளில் பணியாற்றியும் சுயதொழில் தொடங்கியும் வாழ்க்கையில் சிறந்து விளங்குகின்றனர். இது தவிர NPNK திறன் பயிற்சி மையம் மூலம் பல்வேறு ஆன்லைன், ஆஃப்லைன் கோர்ஸ்களையும் எந்த கட்டணமும் இன்றி நடத்தி வருகிறது. NPNK நண்பர்கள் மன்றம் மூலம் நேரு யுவகேந்திராவோடு இணைந்து பல விழிப்புணர்வு நிகழ்வுகளையும் விளையாட்டு போட்டிகளையும் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். இப்படி ஒற்றை புள்ளியிலிருந்து துவங்கி பல வண்ண கோலங்களாக செயல்பட்டு வந்து பல விருதுகளை தாங்கிய ஆலமரமாக வளர்ந்து நிற்கிறது NPNK குழு. இந்த குழு சார்பாக கடந்த 5 ஆண்டுகளை தாண்டி தற்போது 6வது ஆண்டாக ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தில் பல்வேறு துறை சார்ந்த ஆளுமைகளை தேர்ந்தெடுத்து பாராட்டி கௌரவிக்கும் விதமாக வழங்கப்படும் விருதே தே விருது. தே என்பது உலக மொழிகளில் தமிழில் மட்டுமே இருக்கும் தனித்துவமான சிறப்பான ஓரெழுத்து ஓர் மொழியில் தே என்றால் நாயகன் அல்லது நாயகி என்று பொருள். பல்வேறு துறைகளில் சாதித்த நாயகன் அல்லது நாயகியை கௌரவிக்கக்கூடிய ஒரு விருது நிகழ்வாக தொடர்ந்து 6வது ஆண்டாக இந்த ஆண்டும் இந்த நிகழ்வு நடக்கிறது. சமூக முன்னேற்றத்திற்கு பெரும் பங்களிப்பு செய்து வரும் நாயகர்கள் மற்றும் நாயகிகளை விருது கொடுத்து பாராட்டி ஊக்கப்படுத்தி மகிழ்வது என்பது சமூகத்தின் ஒரு அங்கமாக சமூகத்தின் மேம்பாட்டுக்காக பல்வேறு எளிய மக்களோடு இணைந்து செயல்பட்டு வரும் NPNK நல்லதை பகிர்வது நம் கடமை நண்பர்கள் மன்றம் பெருமை கொள்கிறது. தற்போது உலகம் முழுவதும் நூற்றுக்கணக்கான உறுப்பினர்களோடு செயல்பட்டு வரும் NPNK குழு தொடர்ந்து இன்னும் பல்லாண்டுகள் பல நற்பணிகளை தொடர்ந்து செய்யும் என்ற நம்பிக்கையோடு இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.